வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, இஸ்ரேலிய பணைய கைதியின் காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ்லையும் ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. பணைய கைதியாக இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர்களை ஹமாஸ் வந்து பிடிச்சிட்டு போய் இப்போ எந்த நிலைமையில இருக்காரு அப்படிங்கிறத அவங்க அந்த வீடியோவில் வந்து தெரியுது. ரொம்ப உடல் மெலிந்து போய் ரொம்ப இப்படி இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா குழி தோண்டிக்கு இருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? எனக்கு நான் சவக்குழி தோண்டிக்கு இருக்கேன், நான் ரொம்ப வீக்காக இருக்கேன், எவ்வளோ நாள் ஓடுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது அவர் பேசுகிறத பார்க்க முடியுது. ஹமாஸ் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே காசால உணவு பஞ்சம் எவ்வளவு இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான வீடியோ இது. வெளி உலகத்திற்கு காசாவில் நிலவக்கூடிய உணவு பஞ்சத்தை எடுத்துக்காட்டும் முயற்சி இது அப்படின்னு ஹமாஸ் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பசி பஞ்சத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலிய பணைய கைதிகளை நாங்கள் விடுவிச்சு ரிலீஸ் பண்ணி போரை நிறுத்த விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது ஹமாஸ். அந்த பணைய கைதிகளை, இஸ்ரேலிய பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணிட்டாலே போர் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும், கொஞ்சம் ஒரு அமைதியாக நிலவும். ஆனால் பிடிச்சிருக்கக்கூடிய பணைய கைதிகளை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுல ஹமாஸ் உறுதியாக இருக்காங்க. அதனால தான் இஸ்ரேலு நாங்களும் அட்டாக்கை நிறுத்த போகிறது கிடையாது அப்படிங்கிறதுல அவங்களும் விடாப்பிடியாக இருக்காங்க. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரிய எதிரி யார் தெரியுமா? இஸ்ரேல் கிடையாது, முதல்ல ஹமாஸ் தான். இவங்க தான் இவங்களுடைய பொலிட்டிக்கல் நிலைப்பாடு காரணமாக தான் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக சஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறது நிறையா நிபுணர்களுடைய கருத்தாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக உணவுப் பொருட்களை வந்து பாலஸ்தீன மக்களுக்கு கொண்டு வரும்போது அதை வழியிலேயே தடுத்து நிறுத்தி ஹமாஸு அதை நிறையா வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க, உணவு பஞ்சத்தை திட்டமிட்டே கட்டமைக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு குற்றச்சாட்டு உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் 30வது வாட்டி இந்தியா பாகிஸ்தானுடைய சண்டையை சால்வ் பண்ணது நான் தான் தீர்த்து வச்சேன் அப்படிங்கிறத 30வது வாட்டி சொல்லியிருக்காரு. மணியோ 12, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்னு சந்தானம் கேட்குற மாதிரி இதுக்கு ஒரு எண்டே கிடையாது போல. 30, 40, 50, 100 வாட்டி சொல்லுவார் போல. சரி, அப்படியே சண்டையெல்லாம் முடிச்சு வைக்கிறீங்களே, உலகத்தில் எங்கே சண்டை நடந்தாலும் நான் தான் சால்வ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து நயினாருக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையே நடக்கக்கூடிய சண்டையை சால்வ் பண்ணுங்க. ஏன்னா இவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, அதுக்கு நயினார் ஒரு பதில் கொடுக்குறாரு. இல்லை இல்லை மெசேஜ் அனுப்பியிருக்கேன் பாருங்க நயினாருக்கு, அவர் தான் ரெஸ்பான்ஸே பண்ணலை அப்படின்னு ஓபிஎஸ் ஆதாரத்தை காட்டுறாரு. முதல்ல ட்ரம்ப்பு ஃப்ளைட்டை பிடிச்சி தமிழ்நாட்டுக்கு வந்து நயினாரு மற்றும் ஓபிஎஸ்க்கு இடையே சண்டையை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சில பேர் காமெடியாக பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. ஓபிஎஸ் நயினார் சண்டையிலே ஒரு பெரிய திருப்பங்க. என்னன்னா, முதல்ல நயினார் வந்து அதிமுக தானே இருந்தார், அதிமுக அமைச்சராகலாம் இருந்திருக்காரு. அதிமுக நயினார் இருக்கும்போதே ஓபிஎஸ்க்கும் நயினாருக்கும் ஆகாதான். அதனால ஆரம்பத்திலிருந்தே ரெண்டு பேருக்கு பிடிக்காது. இப்போ இபிஎஸோட நயினார் ரொம்ப க்ளோஸாக இருக்காரு, விருந்தெல்லாம் வச்சிருக்காரு. இபிஎஸ்க்கு ஓபிஎஸ் பிஜேபி கூட்டணிக்குள்ளே வரக்கூடாது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காரு நயினார். திட்டமிட்டு ஓபிஎஸ் பண்ண ஃபோன் காலை அட்டன் பண்ணாதது, ஓபிஎஸ் அனுப்பின மெசேஜுக்கு ரிப்ளை அனுப்பாததுக்கெல்லாம் இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ அண்ணாமலைக்கு ஒரு கோபம் என்னன்னா, ஓபிஎஸ்ஸை மோடியை சந்திக்க விடாமல் பண்ணது தமிழக பாஜகவுடைய தலைவர். அப்போது ஓபிஎஸ்ஸை விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா தமிழக பாஜக தலைவரை விமர்சனம் பண்ணலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காரு ஓபிஎஸ். இது அண்ணாமலைக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கல்வி நிதியை மத்திய அரசாங்கம் விடுவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் பண்ணார்ல, அதுக்கப்புறம் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருடைய ஃபாலோவர்ஸுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதில் திமுகவில் நான் வந்து சேர மாட்டேன், திமுகவில் நான் சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வதந்தி பரவுது. என்னுடைய அம்மா இறந்து போனப்ப நேரடியாக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எனக்கு ஆறுதல் சொன்னார். உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்து இப்போ டிஸ்சார்ஜ் ஆயிருக்காரு. அவருடைய உடல்நலத்தை விசாரிப்பதற்காக நான் நேரடியாக போனேன். அது மட்டும் இல்லாமல் அவருடைய சகோதரர் மூக்கா முத்து இறந்து போனார்ல, அதுக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக ஆறுதல் கூறுவதற்காக நான் நேரடியாக போனேன். இதுதானே தவிர இதில் எந்த அரசியலும் கிடையாது அப்படின்னு ஓபிஎஸ் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்போ திமுக அரசாங்கம்னால தமிழக மக்கள் எவ்வளவு சஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறத பொதுமக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். தமிழகத்திற்கு எதிரான மத்திய அரசாங்கத்தின் செயல்பாடுகளை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அவருடைய ஃபாலோவர்ஸுக்கு. தமிழகத்திற்கு எதிரான மத்திய அரசாங்கத்தின் செயல்பாடுகளா? தமிழக பாஜக மேலே தான் உங்களுக்கு கோபம் இருக்கணும். சம்பந்தமே இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை இப்போ நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை பயங்கர கோபத்தில் இருக்காராம் ஓபிஎஸ் மேலே. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சிவகங்கை மாவட்டத்தில் நாட்டாக்குடி அப்படிங்கிற கிராமத்தில் சமீபத்தில் நடந்த கொலை சம்பவங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபேமிலிஸ் வந்து அந்த நாட்டாக்குடி கிராமத்தில் வசிக்கிறாங்க போல. அந்த எல்லா குடும்பமும் அந்த ஊரை காலி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருக்கு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய 50 குடும்பமுமே சமீபத்தில் நடந்த கொலை சம்பவம் மற்றும் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை இந்த கிராமத்தில் அப்படின்னு சொல்லி டோட்டலாக எல்லாம் ஊரை வந்து காலி பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு முதியவர் மட்டும்தான் இங்கே வசித்து வராரு அப்படிங்கிற மாதிரி தந்தி டிவி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டு ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.